பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மனிதனை ஒரு காலத்துல பைத்தியக்காரன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு கடவுள்னு சொல்லி சொல்றாங்க. இவரோட பேர் தசரத் மஞ்சில். இவங்க மனைவி கர்ப்பமா இருக்கும்போது இவரை பார்க்க உணவு எடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ கால் தவறி கீழே விழுந்து அடிபட்டுடுது. கர்ப்பிணியான அவங்க மனைவியை காப்பாற்றணும்னு எவ்வளவோ முயற்சிக்கிறாரு தசரத் மஞ்சில். ஆனா காப்பாற்ற முடியல. கிராமத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய இந்த மலையை சுத்தி டவுன் ஆஸ்பத்திரி போகணும்னா ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. அவங்க போகும் வழியில இறந்துடுறாங்க. இந்த ஒரு கஷ்டம் எந்த ஒரு குடும்பத்துக்குமே நடக்கக்கூடாதுன்னு நினைச்சு தசரத் மஞ்சில் என்ன செய்யறாருன்னா, அந்த மலையை பிளந்து ஒரு பாதையை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா கிராமத்து மக்கள்லாம் இவ்வளவு ஒரு பைத்தியக்காரனா நினைச்சு கல்லெடுத்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்துறது இல்லை. ஆனா அவரோட முயற்சி இருபத்தி ரெண்டு வருடத்திற்கு பிறகு ஒரு பாதையை உருவாக்குது. இன்னைக்கு பீகார் மாநிலத்தை சேர்ந்த இந்த ஊர் மக்கள் எல்லாமே அவர் உருவாக்கி கொடுத்த இந்த பாதையில தான் போறாங்க வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.